வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
இந்த வாரம் நிறைய விஷயங்கள் பேசணும். அதுக்கு முன்னாடி முதல்ல பேசுறது வந்து நம்ம விஜய பத்தி பேசிடுவோம். ஏன்னா அவர் தானே புது வரவு. அவர் வந்து முதல்ல அந்த கட்சியோட அந்த பொதுக்குழு கூட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாரு. அதுல நிறைய ஒரு 8 நிமிஷத்துக்கு பேசியிருந்தாரு. ரொம்ப ஃபயரா இருந்தது. அதாவது எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்துல பஞ்ச் டயலாக்லாம் வரும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு பஞ்ச் டயலாக்கா நல்லா பேசியிருக்கிறாரு. அந்த டயலாக் எழுதி கொடுத்தவரும் நல்லா எழுதி கொடுத்திருக்கிறாரு. பட் ஒரு நல்ல விஷயத்த வந்து நம்ம பாராட்டணும்.
என்ன சார் நீங்க நல்லா எழுதி கொடுத்துட்டாங்கன்றீங்க? ஒரு இங்கிலீஷ் போயம், அவங்க எல்லாம் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சவங்க, ஒரு இங்கிலீஷ் போயம்ல யாரு எழுதுனாங்க நீங்க அதை சொல்லாம கூட விட்டு இருந்திருக்கலாம். நீங்க அதையும் தப்பா சொல்லி இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. எழுதி கொடுத்தவங்களை கொஞ்சம் சரியா எழுதி கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்க கரெக்டா ஃபர்ஸ்ட் சொன்னீங்க பாருங்க, அது ரொம்ப சரி. எப்படின்னா நல்லா எழுதி கொடுத்துருக்குறாங்க ஃபயரா ஒரு பஞ்ச் டயலாகோடன்னு, அது வேணா சரி. ஏன்னா எந்த இடத்துல பாஸ் விடணும், எந்த இடத்துல இறக்கணும்.
இல்ல அதுதான், அதாவது அந்த எதுகை மோனையோட எங்க நிறுத்தணுமோ அதெல்லாம் நல்லா பேசியிருக்கிறாரு. ஆனா இப்ப இருக்கிற அந்த நம்மளுடைய முதல்வரும் துணை முதல்வரும் பாத்தீங்கன்னா அந்த பேப்பரை பார்த்து படிக்கும் போதே கொஞ்சம் தடுமாறுவாங்க. சோ அந்த விதத்துல வந்து விஜய் வந்து மனப்பாடம் பண்ணி பார்க்காம ரொம்ப நல்லா பேசுறார். தமிழ்லயும் பேசுறார், ஆங்கிலத்திலயும் பேச தெரியும் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. அதை விட முக்கியமா இன்னொரு 2 விஷயம் எனக்கு வந்து பிடிச்சிருந்தது.
கண்டிப்பா.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அது அந்த மன்னராட்சிங்கிறத அழுத்த திருத்தமா, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும், அது ஒரு நடிகர், அதுவும் விஜய் போன்ற ஒருத்தர் சொல்லும் போது மக்களுக்கு இன்னும் ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாம முத்துவேல் கருணாநிதியின் மகன் அப்படின்னு வீராப்பா பேர் மட்டும் சொல்லாம செயல்லையும் இருக்கணும், ஆட்சி செஞ்சும் காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சோ நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை மக்களிடத்துல எடுத்துட்டு போய் சேர்க்கிறார் இல்லையா? மத்த கட்சி தலைவர்களும் பேசுறாங்க, Annamalai மாதிரி ஆட்கள் பேசுறாங்க, நீங்க பேசுறீங்க, நாம பேசுறோம். இதெல்லாம் ரீச் ஆகிறத விட விஜய் மாதிரி ஒருத்தர் அந்த நடிப்பு துறையிலிருந்து வரும்போது அவர் சொல்லக்கூடிய அந்த டயலாக் வந்து ரொம்ப ரீச் ஆகும். நிறைய தீர்மானங்கள்லாம் வந்து படிச்சாங்க, நிறைய நீங்களும் பார்த்திருப்பீங்க அந்த தீர்மானங்களை.
சார், அது வந்து எப்படி முரசொலி பேப்பரோ அது மாதிரி நான் இதை பாக்குறேன். ஏன்னா அதுல போட்ட தீர்மானங்கள்ல ஒண்ணு கூட புதுசாகவோ இல்ல ஆக்கப்பூர்வமாகவோ இவங்களாகவோ சொல்றது இல்ல. ஏடிஎம்கேயோடத எடுங்க, dmk எடுங்க, நாதாக்காவோடத எடுங்க, எல்லாத்தையும் எடுத்து அதுல இருந்து இதுல இருந்து ஒண்ணு, அதுல இருந்து ஒண்ணு, இதுல இருந்து ஒண்ணுன்னு எடுத்து மொத்தமா, அதாவது எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்க வீட்டுக்காரர் கச்சேரிக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்மளும் பொதுக்குழு வச்சா தீர்மானம் போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்ட தீர்மானங்கள் ஒண்ணு கூட இவங்களா, அதாவது எதற்காக dmk எதிர்த்து நாம நின்னு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு உள்ளதுல புதிதாக எந்த விஷயமுமே இல்லை. நாம அந்த நார்மலா இருக்கக்கூடிய தீர்மானங்களா தான் நான் எல்லாத்தையுமே பாக்குறேன். சோ அந்த தீர்மானங்களால ரெண்டாவது அதோட வேல்யூ என்ன யோசிச்சு பாருங்க. சட்டசபையில நீங்க வந்து ஒரு யூகேல ஒரு பிரதமர் வராங்கன்னு நீங்க ஒரு வாழ்த்து தெரிவிச்சு போடுறதையோ, இல்ல வந்து சுனிதா வில்லியம்ஸ் இந்தியாவுக்கு வர்றதை வாழ்த்தி தரை பூமிக்கு வராங்கன்றத வாழ்த்தி ஒண்ணு போடுறாங்களோ, அதற்கு என்ன வேல்யூவோ அதே வேல்யூ தான் இங்க வந்து இந்த கொள்கையை எதிர்த்து நாங்க தீர்மானம் போடுறோம், இந்த சட்டத்தை எதிர்த்து நாங்க தீர்மானம் போடுறோம், இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை எதிர்த்து தமிழகத்துல ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க.
நீங்க இந்த தீர்மானத்தெல்லாம் சொல்லும் போது எனக்கு அந்த வக்ஃப் வாரிய சட்டம் தான் எனக்கு ஞாபகத்துல வந்தது. ஏன்னா அதாவது சட்டசபையில போடக்கூடிய தீர்மானத்துக்கு ஒரு வேல்யூவும் கிடையாது. ஏன்னா நீட்டை எதிர்த்து தீர்மானம் போட்டு 4 வருஷம் ஆகுது. சோ 2-3 நாளுக்கு முன்னாடி கூட Chennai யில ஒரு மாணவி வந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு பயந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. சோ அதாவது இவங்க போடுற தீர்மானம், குறிப்பா இந்த திமுக ஆட்சியில இந்த சட்டசபையில இவங்க போடக்கூடிய அந்த தீர்மானத்துக்கு ஜீரோ வேல்யூன்னு கூட சொல்ல முடியாது.
கண்டிப்பா
ஏன்னா ஜீரோக்கு கூட ஒரு இடத்துல வேல்யூ இருக்கு. சோ எதுக்குமே உதவாத, ஒரு பைசாக்கு கூட உதவாத தீர்மானங்கள் தான் நம்ம சட்டசபையில போடக்கூடிய தீர்மானங்கள். இதை வந்து குறிப்பா இந்த முஸ்லிம்கள், ஏன்னா இவங்க வந்து ஏதோ முஸ்லிம்களுடைய பாதுகாவலர் அப்படின்ற மாதிரி இவங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. இதை எதிர்த்து தீர்மானம் போட்டுட்டாரு ஸ்டாலின், நம்மளுக்கு வந்து நல்லதா பண்றாரு அப்படின்னு அடுத்த வாட்டியும் இவங்க ஏமாந்து ஓட்டு போட்டாங்கன்னா இதை விட இன்னும் அசிங்கமான நிகழ்வுகள் நடக்கும். ஏன் அசிங்கம்னு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கட்சிக்காரங்க, இந்த அரசியல்வாதிகள், இப்ப நடத்தக்கூடிய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நடத்துற இஃப்தார் பார்ட்டிக்கு அந்த உணவுப் பொருட்களை எடுத்துட்டு போறாங்க. எதுல எடுத்துட்டு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நகராட்சியோட அந்த குப்பை எடுக்கிற வண்டியில அந்த இஃப்தாருக்கு சாப்பிடுற பொருளை எடுத்துட்டு போறாங்க மேடம். இத பார்க்கணும். அதாவது இந்த முஸ்லிம்கள் வந்து இத பார்க்கணும். இந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, மேபி அந்த குப்பை வண்டியோட போட்டோவை எடுத்துட்டு போய் ஸ்டாலினுக்கு போய் நன்றி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்களுக்கு தேவை என்ன? சீட்டு வேணும், காசு வேணும், இதைத்தானே பண்ணுவாங்க.
அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆக்சுவலா இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை பத்தி இவரும் பேசியிருக்கிறார், விஜயும் பேசியிருக்கிறாரு, இவங்களும் சட்டசபையில வந்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்க வேண்டியது என்ன,
இல்ல விஜய் வந்து நுனிப்புல் மேயிற மாதிரி எல்லாத்தையுமே பேசுறாரு. அதாவது எதெல்லாம் இருக்குதோ.
அதுதான் நான் சொல்லிட்டேனே உங்ககிட்ட, இங்க இருந்து dmk ல இருந்து கொஞ்சம், ஏடிஎம்கேல இருந்து கொஞ்சம், நாதாக்கால இருந்து கொஞ்சம், கம்யூனிஸ்ட்ல இருந்து கொஞ்சம், இந்த மாதிரி எல்லாத்துல இருந்து எடுத்து ஒன்னொன்னுத்துல இருந்து ஒரு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வக்ஃபு வாரியத்துல முதல்ல நமக்கு வந்து பிரச்சனை வந்தது செந்துறை, திருச்சி பக்கத்துல, அது எங்க வீட்டு பக்கத்துலதான் சார், எங்களுடைய ஏரியா பக்கத்துலதான். 2000 வருஷத்துக்கு பழமையான கோயில் இன்னைக்கு வக்ஃபு வாரிய இடத்துல இருக்குன்றாங்க. வக்ஃபு சட்டம் எப்ப வந்தது? இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்குள்ள எப்ப வந்தாங்க? இஸ்லாமியர்களா இல்ல, முகலாயர்கள் எப்ப வந்தாங்க? அதற்கு பிறகுதானே அவங்க வந்து ஒரு நிலத்தை கொடுத்திருப்பாங்க, இல்ல நிலத்தை மாத்திருப்பாங்க, இவங்க கன்வெர்ட் ஆயிருப்பாங்க. 2000 வருஷமே வச்சுக்கோங்க, அந்த கோயில் 2000 வருஷம் பழமையான கோயில். அந்த கோயில் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமா இருக்க முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ இதே போலதான் நிறைய இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிறத அவங்க சட்டப்பூர்வமாக நிரூபிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, உங்ககிட்ட நீங்க உங்க பூர்வீகமா இது என்னோட இடம்னு நீங்க வந்து டாக்குமெண்ட் வச்சிருந்தால் கூட வக்ஃபு வந்து அது என்னோட இடம்னு சொல்லிருச்சுன்னா அது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல என்னோடது தானே ப்ரூவ் பண்றது. இது வந்து இந்த தடா சட்டத்துல மட்டும்தான் ஒரு காலத்துல அப்படி இருந்தது. இன்னைக்கு தடா சட்டமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த தடா சட்ட காலத்துலதான் அப்படி இருந்துச்சு. நீங்க குற்றவாளின்னு உங்களை சொன்னா நீங்க நான் குற்றமற்றவன்னு நிரூபிக்கணும்ட்டு. ஸோ இன்னைக்கு வக்ஃப் அப்படி ஒரு இடத்த பார்த்து இது என்னோட இடம்னு சொல்லிருச்சுன்னா அதை நீங்க விற்கவோ வாங்கவோ முடியாது. நான் ஒரிஜினல் டாக்குமெண்ட் என் கையில வச்சிருந்தாலும் நான் ப்ரூவ் பண்ணணும் இது என்னோட இடம். இது எவ்வளவு வந்து ஒரு அநியாயமான ஒரு விஷயம். இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது இல்லைன்றத அவர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வக்ஃபுல உள்ள அந்த குளறுபடிகளை சரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. சரி, இங்கதான் நீங்க வந்து ஒரு bjp ஹிந்துத்வா இப்படிலாம் யோசிப்பீங்க. பக்கத்துல இருக்கிற கேரளால இதே மாதிரி சர்ச்சுகளுக்கு அந்த இடத்துக்குள்ளே வருது, அங்க இருக்கக்கூடியவர்கள் வருது, அவங்களும் அதை கேக்குறாங்க. அப்போ இது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான பிரச்சனையா நீங்க அதை யோசிக்கவே கூடாது. ஒரு இடம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய குளறுபடிகளை சரி பண்ணக்கூடிய உள்ள சட்டம். இத உண்மையா இருக்கக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய இந்தியா தான் எனக்குன்னு இந்த மண் எங்களோடதுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரர்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதை வைத்து அரசியல் பண்றத அவங்க புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கல அப்படின்னா தொடர்ந்து அவர்கள் ஓட்டுக்காக ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர்கள் ஒரு நாள் புரிஞ்சுக்கும் போது அது இர்ரிப்பேரபிளா அது மாறிடும். அதுதான் நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உங்களை வைத்து உங்களை ஒரு பகடுக்காயாக யூஸ் பண்ணி உங்களை ஒரு ஓட்டிங் மெஷினா யூஸ் பண்ணி அவங்க ஓட்டு சேகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, குறிப்பா திமுக பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசு ஊழியர்கள், ஜாக்டோஜியோ, இந்த மாதிரி ஆசிரியர்கள், இந்த சிறுபான்மையினர், இவங்களை எல்லாரையுமே அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒரு ஒரு என்னது வாக்கு வங்கியா தான் பாக்குறாங்க. அதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. சோ அந்த நேரத்துல எதை சொன்னா அவங்களுடைய வாக்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. சோ அதை இன்னைக்கு இந்த அரசு ஊழியர்கள், ஜாக்டோஜியோ அவங்க எல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணி இன்னைக்கு போராடுறாங்க. ஆனா தெரியாது, அந்த எலெக்ஷன் வர்ற நேரத்துல எதை சொன்னா அவங்களுக்கு பிடிக்கும்னு இவங்க சொல்லி அதனால அவங்க மாறினாலும் மாறுவாங்க. அததான் சொன்னேன். அதாவது இந்த ஓட்டு போடுறதுல பாமர மக்கள் மட்டும் ஏமாறுறது இல்ல, படிச்சவனும் ஏமாறுறான். குறிப்பா இந்த ஆசிரியர் தொழில் செய்யக்கூடிய, அரசாங்கத்துல ஊழியம் செய்யக்கூடிய அரசு ஊழியர்களும் ஏமாறுறாங்க அப்படின்றத போன வாட்டியும் சொன்னோம். அதாவது அகைன் விஜய் பத்தியே பேசணும். விஜய் வந்து கடைசியா முடிக்கும் போது என்ன சொன்னாருன்னா, தமிழகத்துல 2 பேருக்கு தான் போட்டி, அதாவது ஒண்ணு dmk, அடுத்தது tvk அப்படின்னாரு. அவர் சொன்ன அடுத்த நாளே பாத்தீங்கன்னா ஒரு சர்வே ரிப்போர்ட் ஒண்ணு வந்திருக்கு, அந்த சி ஓட்டர்ஸ்ன்னு ஒரு சர்வே ரிப்போர்ட். அதுல வந்து அடுத்த முதல்வர் யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 27% வந்து ஸ்டாலினை தான் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா 18% வந்து விஜய் வராரு செகண்ட் பிளேஸ்ல.
பிரசாந்த் கிஷோர் இருக்காருல்ல, அப்புறம் நீங்க சி ஓட்டர்ஸ் இல்ல, இன்னும் 10 ஓட்டர்ஸ் கூட நீங்க கொண்டு வாங்க. இதே மாதிரிதான் நீங்க மகாராஷ்டிராலையும் சரி, டெல்லியிலையும் சரி, எல்லா இடங்கள்லயும் bjp தோத்து போகும் அப்படின்னு இவங்க வந்து அந்த ஓட்டர்ஸ்ல சொன்னாங்க. கடைசியில என்ன நடந்ததுன்னு நாம பார்க்கலாம். இதே மாதிரி தமிழகத்துல போன முறை ஏடிஎம்கே உடைய இது வரும் பொழுது போன தடவையே இரண்டாவது டேர்மாக அவங்க வரும்போது ஏடிஎம்கே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை, dmk தான் சொன்னாங்க. அதனால நம்ம இதெல்லாம் ஒரு பெரிய அளவு, ஏன்னா இன்னைக்கு எல்லாமே மேனிப்புலேட் பண்ணப்படுதுங்கிறதுனால நம்ம அதை ஒரு பெருசா, ஏன்னா அவரவர்களுடைய உயரம் அவரவர்களுக்கு தெரியணும் இல்ல சார். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அது கூட புரியாத அளவுக்கு நாம வந்து மக்கா இருப்போம்னு நினைக்கிறது. இன்னும் இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இன்னும் என்ன பைத்தியக்காரனாவே நீ நினைச்சிட்டு இருக்கிறப்பா அப்படின்ட்டு. அப்ப இன்னும் நீங்க எய்தாப்ல இருக்கிற எங்க எல்லாரையும் முட்டாளாகவே நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க இன்னைக்கு வந்து ஒரு இதுக்கு வச்சிருக்க ஒரு மீட்டிங் போட்டீங்கல்ல, அந்த மீட்டிங்க்கு எய்தாப்ல இருக்கிறவங்க யாரு? காமன் பப்ளிக்கா? அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க உன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள், அவர்கள் உங்களுடைய ரசிகராக இருந்தவர்கள், ஓகேங்களா? அவங்க வீட்லயே முதல்ல உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படிலாம் யோசிக்கிறாரு, அதனால இவ்வளவு வந்துருவாரு எங்களுக்கும் உங்களுக்கு, அதாவது ஆசைப்படுறதுக்கு அளவு இருக்கணும்ல. ஆனா பரவாயில்ல, ஆசைதானே படட்டுமே.
இந்த சர்வேவை பார்த்து திமுக காரங்க இந்த சோசியல் மீடியால இருப்பாங்களே, அவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க, பாருங்க எங்க முதல்வர் தான் பெஸ்ட் முதல்வர், இவர் தான் அடுத்தது வருவாரு அப்படின்னு. ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்கிற அந்த பர்சன்டேஜ், அதுல வந்து மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா 10% வந்து இபிஎஸ் சொல்றாங்க, நாலாவது இடத்துல 9% வந்து Annamalai சொல்றாங்க. சோ இன்னும் ஒரு 36% ஒண்ணுமே சொல்லாதவங்களும் இருக்கிறாங்க. அந்த 36% எங்க போதோ அவங்க தானே வருவாங்க. அதாவது சாதாரண ஒரு லாஜிக், அந்த கணக்கு கூட தெரியல.
கண்டிப்பா
அது எந்த அளவுக்கு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். இவங்க வந்து எல்லாத்துலயும் நான் முதலிடம் முதலிடம் இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, வாயில சொல்றாங்க. ஆனா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திரால இருக்கக்கூடிய முதல்வர் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே முதலிடமா வந்துகிட்டு இருக்கிறார்.
சார். என்ன சார், Tamil Nadu தான் சார் முதலிடம் வருது.
Chennai க்கு வர வேண்டியது
நமக்கு தண்ணி தராதவனை கூப்பிட்டு ரெட் கார்பெட் போட்டு உட்கார வைக்கிறதுல, தெருநாயை பிடிச்சு குப்பைய கூட Tamil Nadu ல கொண்டு வந்து கொட்டுற கேரளாவை கூட்டி முட்ட வைக்கிறதுல, மேனிபெஸ்டோல நாங்க மேகதாது அணை கட்டியே ஆவோம் அப்படின்னு சொன்ன சிவகுமாரும் சரி, அதற்கு பின்னாடி பட்ஜெட்ல காசு ஒதுக்கினவரையும் கூட்டு வச்சு உட்கார வச்சு நீங்க எதை பேசுவீங்க?
கொண்டு
இல்லாத டீலிமிட்டேஷனை பேசுவீங்க, ஆனா இருக்கிற பிரச்சனைய பேச மாட்டீங்க. இதுலெல்லாம் தமிழிடம் முதல் தானே, வேற எந்த ஒரு இதாவது அப்படி இருக்குமா சார்? நீங்க நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அந்த இண்டி கூட்டணியோட கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு இஷ்யூ வந்தப்போ கெஜ்ரிவால் சொல்றாரு, எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனையில டெல்லியில காங்கிரஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணா நான் காங்கிரஸோட சேர்ந்து இருக்கிறேன்னு அவர் கண்டிஷன் வைக்கிறாரு. அப்படி உங்களால ஒரு கண்டிஷன், நீங்க இண்டி கூட்டணி என்னால் தான் உருவாச்சு, நாங்க தான் அதுக்கு பெருசுன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அந்த இண்டி கூட்டணியில இருந்த இந்த ரெண்டு பேரையும் உங்களால Tamil Nadu க்கு தண்ணி தரதுக்கு கேட்க வைக்க முடிஞ்சுதா? அப்பையும் நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய அந்த இடத்தை தக்க வச்சுக்கணும், அதற்கு மக்களை திசை திருப்பணும், இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மடைமாற்றணும். இத்தனை விஷயத்த செய்யறதுக்கு தொடர்ந்து நீங்க முயற்சி பண்றீங்களே தவிர இப்ப கூட மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு நல்லது செஞ்சா அவன் 10 நமக்கு ஓட்டு போடுவானேன்ற எண்ணம் உங்களுக்கு வரமாட்டேங்குது இல்ல?
நல்லது. கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து இந்த மாநிலத்து மேலயும் மக்கள் மேலயும் ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னு வச்சுங்களேன். நீங்க சொன்னதுபடி இந்த கர்நாடகால நான் வந்து அணையை கட்டி உனக்கு தண்ணி விடமாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒருத்தனை கூட்டிட்டு வந்து அவனுக்கு நீங்க வந்து புகழாரம் சூட்டுறீங்க. கேரளால இருந்து நீங்க சொன்னீங்க எவ்வளவு மெடிக்கல் வேஸ்ட் நம்மளுக்கு அனுப்புறாங்க, இங்க இருக்க கனிம வளத்தை கொண்டு போறாங்க, நாய் தெரு நாயை அங்க புடிச்சு இங்க அனுப்புறாங்க. இதெல்லாம் எதையுமே கேட்காம இவங்களை கூப்பிட்டுட்டு வந்து நீங்க அவனுக்கு சிறப்பு பண்றீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து சுயநலம். இததான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்ல, அதாவது நம்ம Tamil Nadu ஐ தான் பாத்தீங்க அப்படின்னா மிஷிகன் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. யூஎஸ்ல வந்து அந்த ஸ்டேட்ல தான் எல்லா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியும் இருக்கும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா தமிழகத்துல எல்லா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியும் இருக்குது. நமக்கு வர வேண்டிய ஒரு பெரிய இந்த EV battery operated car factory இன்னைக்கு வந்து ஆந்திராக்கு போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி போகும்போது மத்தவங்க யாராவது வரணும்னு நினைக்கிறவனோ அவன் ஏன் போச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில் எடுக்க ஆரம்பிப்பான். சோ தமிழகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இது எல்லாமே இன்னைக்கு அப்படியே அங்க டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெங்களூர்ல தான் நிறைய IT industry இருந்தது. அது அப்படியே நிறைய பாத்தீங்கன்னா Tamil Nadu க்கு வந்தது.
கண்டிப்பா
ஏன்னா அங்க நிறைய வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம்லாம் இருந்தது. ஸோ அப்ப வந்து Tamil Nadu ல அந்த பிரச்சனை இல்லாம வர்றவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனாலதான் இன்னைக்கு வந்து OMR நம்ம வந்து ஐடி காரிடார்ன்றோம். ஏன் OMR அந்த தொடக்கத்திலேயே பெரிய டைடல் பார்க் வச்சிருக்கோம். ஸோ இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்தோம். அந்த இன்வெஸ்டர்ஸை வந்து வர்றதுக்கான எல்லா இன்ட்ரெஸ்டையும் நம்ம கிரியேட் பண்ணோம், அவனுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்தோம். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், இங்க வரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பக்கத்து மாநிலத்துக்கு போகுது அப்படின்னா ஒண்ணு நம்ம அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அப்படியே இந்த வீடியோவை போட்டு சோசியல் மீடியால 200 ரூபா கொடுத்து பேசுறவங்கள நம்ம முதலிடத்துல இருக்கோம் முதலிடத்துல இருக்கோம்னு சொல்ல வச்சு முதல்வரும் உட்கார்ந்து வீடியோ எடுத்து போட்டு நம்ம தான் எல்லாத்துலயும் நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 மக்களை ஏமாத்துறதுல காமிக்கிற இன்ட்ரெஸ்ட ரியலா கிரவுண்ட்ல காமிக்கிறது இல்ல. அதனாலதான் இன்னைக்கு எல்லாரும் அங்க போறாங்க. அங்க இருக்கக்கூடிய முதல்வர் என்ன பண்றாரு, எனக்கு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு ஆட்சி செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை பயன்படுத்தி என் மக்களுக்கும் என் ஸ்டேட்டுக்கும் நல்லா பண்ணணும். ஏன்னா ரியலாவே சந்திரபாபு நாயுடு பாத்தீங்கன்னா அவர் வர்ற நேரத்துல, ஏன்னா அதாவது கர்நாடகால இருந்து Tamil Nadu க்கு வந்த அதே ஐடி இண்டஸ்ட்ரிய ஆந்திராக்கு கொண்டு போனதும் அவர் தான்.
கண்டிப்பா
அவர் வந்து நீங்க போய் இப்போ யூஎஸ்ல எல்லாம் போயிட்டு அவர் அந்த இன்வெஸ்டர்ஸை மீட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவர் கொடுக்குற பிரசன்டேஷன் பாத்தீங்கன்னாலே ஒரு பிசினஸ் மேன் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு பாலிட்டிஷியன் கொடுக்குற மாதிரி இருக்காது.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த வரக்கூடிய அந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு இன்ட்ரெஸ்ட கிரியேட் பண்ணுவார்.
இன்னைக்கு அதுதானா Tamil Nadu ல நடக்குது. இததான் மக்கள் யோசிக்கணும்.
சார், இன்னைக்கு Chennai வளர்ந்திருக்குது, கோயம்புத்தூர் வளர்ந்திருக்குது அப்படின்னா எல்லா சிட்டிஸும் அடுத்தடுத்து வளரணும்ல. ஏன்னா இன்னைக்கு எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு Chennai யில இடமே இல்லை. நீங்க தூத்துக்குடியை எடுத்துட்டு வாங்க, திருநெல்வேலியை எடுத்துட்டு வாங்க, ஏன்னா பக்கத்துல உங்களுக்கு ஏர்போர்ட் இருக்கு. உங்களுக்கு மதுரை எடுத்துட்டு வாங்க, திருச்சி எடுத்துட்டு வாங்க, ஏர்போர்ட் இருக்கு, உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்குது. சோ இதெல்லாம் நம்ம யோசிக்கவே யோசிக்காம தொடர்ந்து இந்த ரெண்டுத்தையுமே குறி வைக்கிறது, இதுல திரும்ப திரும்ப பிரச்சனைகள் வர்றது, இங்க வந்து வெளியில போறது. இங்க இந்த எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் டைம் இவர் தான் ஒண்ணு சொன்னாருன்னு நினைக்கிறேன், கமிஷன் கரப்ஷன் கரப்ஷன் அப்படின்லாம் வந்து நம்ம தலைவர் பேசினாரு, நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள். அதை வந்து இவங்க செய்ய ஆரம்பிச்சதுனாலதான் இன்னைக்கு எல்லாமே வெளியில போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம்.
இல்ல, இவங்க வந்து இன்னைக்கு பண்ணல, பல வருஷமா இததான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது 60 வருஷமா நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில இந்தியா முழுக்க இருந்த ஏர்போர்ட் வந்து ஒரு 74 ஏர்போர்ட். ஆனா கடந்த 10 வருஷத்துல அது வந்து 120 தாண்டி இருக்குது. சோ இதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்டர்ஸை வந்து வெளிநாட்டுல இருந்து வர வைக்கும். ஏன்னா ஒவ்வொரு சிட்டி நீங்க சொன்னீங்க Chennai கோயம்புத்தூர் மட்டும், அதுக்குதான் ஸ்மார்ட் சிட்டிஸ்ன்னு எடுத்துட்டு வராங்க. ஒவ்வொரு சிட்டியும் டெவலப் பண்ணும்.
ஸ்மார்ட் சிட்டிக்கு அவ்வளவு பணத்தை கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் சார், முழுக்க முழுக்க.
ஒவ்வொரு
அதுவும் எஸ்பெஷலி Tamil Nadu ல 11 இடத்த முதல்ல கொடுத்தாங்க சார். அந்த அளவிற்கு நிறைய கொடுத்தது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனா என்னைக்கும் இவங்க கொடுத்தாங்கன்னு சொல்ல போறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்க நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகள், ஒரு காவலர் வந்து வெட்டுப்பட்டு செத்திருக்கிறாங்க, அது வந்து எல்லாமே குடும்ப பகை சார். இங்க மறுநாள் வந்து சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு, இது வந்து குடும்ப தகராறு, எல்லாமே குடும்ப தகராறு.
இதை விட கேவலம் எங்கேயா பாத்திருக்கீங்களா? அந்த சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அவர் டியூட்டியில இருக்கும்போது சாவலையா. ஏன்னா அவர் ஒரு அரசு ஊழியர். ஓகே, நீங்க சட்டசபையில இருக்கும்போது சாகாம ரோட்ல நடுவுல போகும்போது செத்தீங்கன்னா தெருநாய் செத்தா மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்களா? இவன் ஒரு அமைச்சர்னு தானே பாப்பாங்க, இவன் ஒரு எம்எல்ஏன்னு தானே பாப்பாங்க. சட்டசபையில ஹார்ட் அட்டாக் வந்து செத்தாதானே அமைச்சர் செத்தான். ரோட்ல போய் செத்தாலும் அவன் அமைச்சர் தானே. ஒரு போலீஸ்காரன் அவன் டியூட்டில இருக்கும்போது தான் வெட்டுப்பட்டு சாகணுமா? அப்பதான் அரசாங்கம் பொறுப்பேத்துக்குமா? இல்லைன்னா அவன் வந்து குடும்ப தகராறா? குடும்ப தகராறு எல்லா இடத்துலயும் இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன்ல வரக்கூடிய 70% கேசஸ் என்ன நடக்குது? குடும்ப தகராறு இருக்கும், இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வேலி சண்டை, இது தானே வருது. ஓ, இதெல்லாம் அவங்களோட சொந்த சண்டை, அவங்களே பாத்துக்குவாங்க. அப்ப போலீஸ் ஸ்டேஷனை மூடிட்டு போயிடுங்க. சட்டத்துறை அமைச்சர் பேசுறாரு, அசிங்கம். இதை விட வேற என்ன அசிங்கம் இருக்கும்?
இப்படிதான் இருக்குது. அத மக்கள் புரிஞ்சுக்கணும் சார். எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்க வந்து மக்களை திசை திருப்பி அதுல எப்படி வந்து ஓட்டு வாங்குறதுன்றதான் இவங்க குறியா இருக்காங்களே தவிர அந்த குறைகளை சரி செய்யக்கூடிய இடத்துல அவங்க இல்ல. அதை அவங்களுக்கு அதை பத்தின கவலையும் இல்லை. ஏன்னா எதிர்த்தப்புல இருக்கிறவங்க எல்லாரும் பிரிஞ்சிருக்காங்க, எப்படி இருந்தாலும் நமக்கு தான் அந்த ஓட்டு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எண்ணம் அவங்க கிட்ட இருக்கு. அது கரெக்டா மாறணும். அப்படி மாறும் பொழுது இது மக்கள் மனநிலை மாறும். அந்த மனநிலை மாறினாதான் அது ஓட்டா கன்வெர்ட் ஆகும். நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ஆட்சி முழுக்க அகற்றப்படணும். அதற்கு நாம ரொம்ப ரொம்ப விஜிலன்ஸா இருக்கணும். எங்கெல்லாம் தவறு நடக்குது, எதனால நடக்குதுங்கிற உண்மையை சொல்லணும், பார்க்கணும், நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் சொல்றதையும் நம்பி நமக்காக இவங்க இருக்காங்க அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க மாத்துற வரைக்கும் நம்மளுடைய இந்த நிலைமை மாற போறதே இல்லை.
நிச்சயமா நீங்க வந்து கரெக்டா சொல்லியிருக்கிறீங்க. அது மக்கள் வந்து யோசிக்கணும். இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் அவங்க வந்து பார்க்கணும். இதெல்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம வந்து இன்னைக்கு நீங்க வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னே சொல்லவே இல்லை. ஆனா நீங்க முன்னாடி ஓட்டு போட்டு வந்த அரசாங்கம் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதனால தமிழகம் வந்து எந்த அளவுக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இத வந்து நீங்க ரிப்பீட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து தமிழகத்தை காப்பாத்துறதுக்கு கடவுளாலையும் முடியாது. அதை விட கஷ்டமா ஆயிடும். சோ அதனால மக்கள் யோசிக்கணும். சோ நிச்சயமா வரக்கூடிய காலங்கள்ல மக்கள் வந்து யோசிச்சு சிந்தித்து செயல்படுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம்.
Thank you. Thank you.